Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/7/2024 ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது மாதிரி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அப்படின்னு பார்ப்போம். நமக்கு இன்றைக்கி NIRMAL கம்பெனியோட ட்ரா இருக்குது. NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு என்ன கிடைக்கணும்னா, நமக்கு எப்பயுமே வந்து ட்ரையல் நம்பர் கொஞ்சம் பேஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட் பேஸ்ட்டாகவும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் நமக்கு கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பரும் சரி, தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிற நம்பர் எல்லாமே நமக்கு இந்த மாதம் பூராமே எல்லாமே ஒரு சக்கையாக வின்னிங் வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு டெடிகேட்டோட நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் கொடுக்கணுங்கிறங்கிற அந்த நோக்கத்தோடு செஞ்சுட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் பூராமே நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆகுது. நம்ம எடுக்கிற நம்பரும் அங்கே கொடுக்குற நம்பரும் ரொம்ப பக்காவாக வந்து விழுகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 278, 555, 950, 276 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க போன வாரத்தில். நமக்கு இதுலேருந்து நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு எந்த நம்பர் வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு முதல் ட்ரா வந்து 278ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 555ன்னு கொடுத்தாங்க. செகண்ட் ட்ராவில் தான் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க, 950ன்னு ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கடுத்து ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை, நமக்கு அப்படியே 276ன்னு மாற்றி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மேக்ஸிமம் வந்து NIRMAL கம்பெனி வந்து அப்படி ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஆட மாட்டாங்க. வின் வின் கம்பெனி அப்படி ஆட மாட்டாங்க, சரிங்களா? உங்கள் ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடிடுவாங்க. அதே மாதிரி இவங்க ட்ரையல் நம்பர் என்ன, ட்ரா நம்பர் என்ன, இதை மட்டும் தான் பார்த்து ஆடுவாங்க, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு காரங்க ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. அதில் ஸ்ரீசக்தி கொஞ்சம் அவங்க ஓல்டு ரிசல்ட் பார்த்து ஆடுவாங்க. அதே மாதிரி அக்ஷயா கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட் பார்த்து ஆடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிகள் மட்டும்தான். அதே மாதிரி வின் வின் கம்பெனி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன, ட்ரா நம்பர் என்ன, அதை மட்டும் தான் பார்த்து ஆடுவாங்க. அது மாதிரி ஒரு சில கம்பெனிகள் வந்து அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ்னு வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் ஆடுவாங்க, சரிங்களா? அதை மீறி ஆட மாட்டாங்க. அது மாதிரி இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் கொஞ்சம் பெஸ்ட் ஆடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். உங்களுக்கு போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 300 இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 387ன்னு வருது இல்லையா? 387ன்னு வருது. அதில் நமக்கு 7ஆம் நம்பரு 6ஆம் போன ட்ராவில் நமக்கு கிடச்சிருக்கும் 6ஆம் நம்பரு. அதே 6ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி அதுக்கு முதல் 5ஆம் நம்பர் வந்திருக்கும், 5ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு போகிற ட்ராவில் 4 நம்பர் வந்திருக்கு, 5ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி கொஞ்சம் ட்ரா நம்பர் கொஞ்சம் அப்படியே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது வின் வின் NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை. அந்த மாதிரி ஏதாவது உங்கள் பேஸ்ட் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நமக்கு வந்து 2ஆம் நம்பரை தான் சி போர்டில் வரணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் நம்ம எப்போ கொடுக்குறோமோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 92, அதே மாதிரி 82, இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி 82 தான் இன்றைக்கி நமக்கு அடித்தாங்க இல்லையா? அதே சேம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருப்போம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 013 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 686 2, அதே மாதிரி 387, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 276. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பேசிக்காக கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு அருமையாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வின்வின் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்களா அப்படின்னா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். அப்படி பெண்டிங் நம்பர் பிரகாரம் வர மாதிரி இருந்தால் எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 5ஆம் நம்பர் தான் வந்து அதிகபட்சமாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது வேறு எந்த கம்பெனி வேறு எந்த நம்பரும் கிடையாது. 3ஆம் நம்பர் ஒன்று இருக்குது, அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஒன்று இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பரும் இந்த ட்ராவலில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2 நாளாக இருக்குது, பி போர்டில் உங்களுக்கு 1, சி போர்டில் 12. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 0. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 10, சி போர்டில் 39. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 7. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 12, சி போர்டில் 8. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, 8, சி போர்டில் 6. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 6, சி போர்டில் 3. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 0, சி போர்டில் 28. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 10. சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 27, சி போர்டில் உங்களுக்கு 5. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராகவும் கொஞ்சம் சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த நம்பர் என்னென்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும். அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சி போர்டில் வந்து 39 நாளாக இருக்குது, நாளையோடு 40 நாளுங்கிற மாதிரி போஸ்ட் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதை பேச வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் என்னங்க ஸ்ட்ராங்காக வருது, என்ன கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 82ன்னு கொடுத்துருக்காங்க. 6 2 8. சரிங்களா? இதுலேருந்து ஏதோ 2 நம்பர் மேட்ச் ஆகிறக்கான வாய்ப்பு. 8ஆம் நம்பர் பேசிக்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் 8 அல்லது 3 இருக்கணும் அப்படிங்கிற கொடுக்கும். அதே மாதிரி 6 அல்லது 1, அதே மாதிரி 2 அல்லது 7, 5 அல்லது 0. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு பேசிக்காக வந்து 6 2 8 5 இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கிறத தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் நான் கொடுத்த ஏ போர்டு ஒரு மாதிரி இருக்கும், ஆல் போர்டு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஆல் போர்டுங்கிறது வேறு, ஏ போர்டு பி போர்டுங்கிறது வேறு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டுங்கிறது 19 எடுக்கிறது. ஆல் போர்டில் இந்தந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுக்கிறது. சரிங்களா? ஒரு கணக்கு வருது அப்படின்னா அந்த ஒரு கணக்கில் ஒரு 3 நம்பர் 4 நம்பர் கிடைக்கும். அந்த நம்பரில் போனால் கண்டிப்பாக 2 நம்பர் மேட்ச் ஆகும். அதுதான் ஆல் போர்டு நம்பர். சரிங்களா? அதெல்லாம் A board C board B board C போர்டுங்கிறது அது வேறு, அது வேறு மெத்தடே வேறு. அதையும் இதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த போர்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள் போதும், அதான். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 715, 632, 517, 862, 317, 170, 260, 256, 682, 173, 265, 317 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இது பேசிக்காக இப்படி வருது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா இன்றைக்கி மறுபடியும் சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல எட்டாம் நம்பர் வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் எனக்கு ஆறாம் நம்பர் செட்டாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பர் பொதுவாக வந்து நமக்கு இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் தான். அஞ்சாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரும் பார்த்தாவும் நமக்கு அஞ்சாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பர்னால் அது அஞ்சாம் நம்பர் தான். நீங்கள் வந்து ட்ரா நம்பர்லேயும் இல்லை, ட்ரையல் நம்பர்லேயும் இல்லை, ஓல்டு ரிசல்ட் எதுலேயுமே இல்லை. ஆனால் அதுதான் வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 8க்கு 5ன்னு செட் ஆகலாம், 2க்கு 5ன்னு செட் ஆகலாம், 6க்கு 5ன்னு கூட செட் ஆகலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இப்படி செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவலில் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கன்னா 013 அப்படிங்கிற நம்பரை பேஸாக வச்சு கொடுக்குறோம். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இது பேசிக்காக வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 71 51 15 63 32 51 17 86 62 31 18 70 26 73 38 57 75 31 36 அப்படிங்கிற இந்த நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம இதில் ஏ போர்டு பி போர்டு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு 9 7ன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? எனக்கு வந்து 9 நம்பர் ஏ போர்டில் வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? அது வந்து ஆல் போர்டு, இது வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சி. சரிங்களா? ஆல் போர்டு இதையும் நீங்கள் போட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணாதீங்க. அதில் உள்ள நம்பர் இதிலையும் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோமா? சரிங்களா? இங்கே மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இது மாதிரி வருதான்னு பாருங்கள். 982 அப்படின்னு ஒரு மெத்தட் வருதான்னு பாருங்கள். இல்லை 782ன்னு மெத்தட் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா 370 இங்கே வந்து இது தப்பு தப்பாக எழுதி வச்சுக்கிறாங்க. இது வந்து நமக்கு கரெக்டு 372, இந்த 372 தான் கரெக்டு. சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு 782 372 அந்த மெத்தடில் வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். பேசிக்காக இந்த மாதிரி மெத்தட் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்க அஞ்சாம் நம்பர் நம்ம தான் சொல்ல முடியும். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். 12 15 சாரி 20 12ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் 10 39 அப்படிங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுத்தோம். பார்க்கலாம் 8 வருதா 3 வருதா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேங்க, ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதே நம்பர் தான் அங்கே கொடுத்துருக்கோம். அங்கே என்ன கொடுத்துருக்கோம்னா அங்கே வந்து 9 நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு பதிலாக 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சேம் நம்பர் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படியே பவர் வச்சு அப்படியே கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். இது மாதிரி செட் ஆகுதான்னு பாருங்கள். ஆல் போர்டில் உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆனால் எடுத்துங்க. ரெண்டாம் நம்பர் பேசிக்காக வரணும்னு இன்றைக்கி எனக்கு என்னமோ 8ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வந்தாலும் வரலாம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு தான். சி போர்டில் 2 8ங்கிற நம்பர் நேற்று சொன்னாமலே அதே மாதிரி தான் இன்றைக்கும் வருது. வேறு ஒன்றும் இல்லை. நேற்று என்ன கொடுத்தோமோ அதான் கொடுத்துருக்கோம். நேற்று வந்து நான் கொடுத்துருக்கோம் சி போர்டில் 3 2ன்னு கொடுத்துருக்கோம். அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே மாதிரி 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் நம்பிக்கையோடு கொடுக்குறேன். ஏன்னா கணக்கு அதை தான் சொல்லுது. நீங்கள் என்ன தான் நீங்கள் திரும்ப திரும்ப கணக்கு போட்டாலும் இங்கே ட்ரையல் நம்பர் ஒரு மாதிரி காட்டுது, ட்ரா நம்பர் ஒரு மாதிரி காட்டுது. இதெல்லாம் தாண்டி நம்ம கணக்கில் என்ன சொல்லுது, நம்ம கணக்கில் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். அதனால தான் நம்ம தொடர்ந்து 4 நாளாக நமக்கு சி போர்டு 2ஆம் நம்பர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டுமே செய்கிறோம், வேறு ஒன்றுமே பண்ணுறதில்ல. அதனால தான் நம்ம சி போர்டு நம்ம தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம். அது போக நமக்கு இது தொடர்ந்து தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அது போக நமக்கு இந்த முந்தா நாள் கொடுத்தது பி போர்டில் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்தது பி போர்டில் 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி தொடர்ந்து நம்ம ரெண்டு ரெண்டு நம்பராக கொடுக்குறோம். அது என்ன காரணம்னா நம்ம கணக்கு வேறு எதையுமே பார்க்குறதுல கணக்கில் இருக்க நம்பர் பக்காவாக கொடுக்குறோம், அப்படியே வருது. சரிங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.